தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். கந்தபுராணம் பாகம் 8. குழந்தை முருகனோடு போரிட்டு இறந்து போன தேவர்களை தேவகுரு பிரகஸ்பதியின் வேண்டுதலுக்கு இணங்க பாலமுருகன் அவர்களுக்கு உயிர் கொடுத்து எழுப்பினார். அனைத்து தேவர்களும் பாலமுருகனை வணங்கி நின்றார்கள். என்னை பார்த்து ஒரு சின்ன பையன் எல்லாரும் நினச்சிட்டிங்கல்ல, என்னோட விஸ்வரூபத்தை காட்டுறேன், அதுக்கப்புறம் நான் யாருன்னு உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொன்ன பாலமுருகன் தன்னோட விஸ்வரூப தரிசனத்தை தேவர்களுக்கு காட்டுறாரு. 7 பாதாள லோகங்களை தன்னோட கால்களாகவும், 7 கடல்களும் இடுப்பு துணியாகவும், ஒட்டுமொத்த விண்வெளியும் தனது முகமாகவும், சந்திரனையும் சூரியனையும் தனது கண்களாகவும், மேக கூட்டங்களை தனது முடிகளாகவும், நட்சத்திரங்களை முடியில் அலங்கரிக்கும் மலர்களாகவும், சிவபெருமானையே உயிராகவும், ஆதி பராசக்தியை புத்தியாகவும், மகாவிஷ்ணுவை இடது பக்கமாகவும், பிரம்மதேவரை வலது பக்கமாகவும், பல கோடி கிரகங்களை தனது கால்களில் இருக்கும் முடிகளாகவும் வைத்துக்கொண்டு 1 கோடி சூரியன்களின் வெளிச்சத்தோடு தனது விஸ்வரூபத்தை காண்பிக்கிறார் முருகப்பெருமான். தேவர்களுக்கு வெறும் வெளிச்சம் மட்டும் தான் தெரியுது, வேற எதுவுமே தெரில. அவ்வளவு பிரகாசமான விஸ்வரூபம். கண்ணே குருடாயிருச்சு அப்படிங்கிற அளவுக்கு தேவர்கள் குழம்பி போயிருக்காங்க. தேவர்களுக்கு தூக்கமும் கிடையாது, அவர்களோட கண்ணு இமைக்காது. அப்படிப்பட்ட கண்களையுடைய அவங்களாலேயே முருகப்பெருமானின் விஸ்வரூபத்தை பார்க்க முடியல. தேவாதி தேவனே, எங்களால் உங்கள் தரிசனத்தை பார்க்க முடியல, அதை பார்க்குற சக்தியை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறாங்க. உடனே முருகப்பெருமான் சிரிச்சுக்கிட்டே, உங்களுடைய ஊன கண்ணுக்கெல்லாம் என்னோடய தரிசனம் தெரியாது, நான் உங்களுக்கு ஞான கண்ணை கொடுக்குறேன், அதுக்கப்புறம் பார்த்து மகிழுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தகுதியான திவ்யமான சக்தியை அவங்களோட கண்களுக்கு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் தேவர்களால் முருகப்பெருமானின் விஸ்வரூபத்தை பார்த்து மகிழ முடியுது. அதுவும் முழுசாக இல்லை, 1000ல் ஒரு பங்கு தான் அவங்களால பார்க்க முடியுது. அந்த 1000ல் ஒரு பங்குலேயே கோடான கோடி உலகத்தை தன்னுள்ள அடக்கி வச்சிருக்காரு முருகப்பெருமான். உலகங்கள் அனைத்தும் யாரால் படைக்கப்பட்டதோ, யாரால் இயக்கப்படுகிறதோ, யாரால் அழிக்கப்பட்டு வருகிறதோ, அப்படிப்பட்ட ஒரு பரம்பொருளாக சுப்பிரமணிய சுவாமி தரிசனம் கொடுக்குறார். எல்லா தேவர்களும் முருகப்பெருமானை பாடி வணங்கி நிற்கிறாங்க. எல்லா உலகத்துலேயும் யாரெல்லாம் என்ன தினமும் வணங்குறாங்களோ அவங்க கேட்குற வரங்களை நான் கொடுத்து அருள் புரிவேன், அதனால் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் விருப்பப்படி கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு முருகப்பெருமான். மகேஸ்வரனின் புதல்வரே, நீங்களே எங்களுக்கு அதிபதியாகணும். தேவேந்திரனை தளபதியாக்கி நீங்களே எங்களை வழிநடத்தி அந்த சூரபத்மனையும் அவனோட ஆட்களையும் அழித்து சிறையில் இருக்கும் எல்லா தேவர்களையும் விடுதலை பண்ணி அவங்கள இயல்பு நிலைக்கு கொண்டு வரணும். சொர்க்கத்தையும் நீங்களே ஆட்சி செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. பாலமுருகன் சாதாரண உருவத்துக்கு வந்துடுறாரு. தேவர்களே, உங்களுடைய வரத்தை கேட்டு நான் மகிழ்ந்தேன். ஆனால் இப்போது இருக்கும் தேவேந்திரனே உங்களை ஆட்சி செய்யட்டும். நான் தேவ சேனைகளுக்கு சேனாதிபதியாகி அனைத்து உலகங்களுக்கும் இம்சை கொடுத்து வரும் அந்த சூரபத்மனை அவனது கூட்டத்தோடு அழித்து உங்களுக்கு நல்வாழ்வு அளிப்பேன். உங்களுடைய செல்வங்களையும் மீட்டு கொண்டு வருவேன் அப்படின்ட்டு அவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டு சிவபெருமானை பார்க்கறதுக்காக கிளம்பி போயிடுறாரு முருகப்பெருமான். தேவர்கள்லாம் ஒரு கூட்டம் போட்டு ஆலோசனை பண்ணுறாங்க. எங்கே முருகப்பெருமான் விஸ்வரூப தரிசனம் கொடுத்தாரோ அதே இடத்துல ஒரு பிரம்மாண்டமான மாளிகை கட்டி அவர் அங்கே தங்க வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. விஸ்வகர்மா வர வச்சு ஒரு பிரம்மாண்டமான ஒரு நகரத்தையே ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த நகரத்துக்கு ஸ்கந்தகிரி அப்படின்னு பேர் வச்சு அந்த நகரத்தோட திறப்பு விழாவுக்கு முருகப்பெருமானை கூப்பிட்றாங்க. முருகப்பெருமானும் மகிழ்ச்சியோடு வர்றாரு. விஷ்ணுவும் பிரம்மாவும் தேவசேனாதிபதியாக பட்டம் சூட்டுறாங்க முருகப்பெருமானுக்கு. எல்லா தேவர்களும் இசைக்கருவிகளை வாசித்தும் பூக்களை தூவியும் முருகப்பெருமானை வணங்குறாங்க. இப்படிப்பட்ட சமயத்தில் தேவ மகரிஷியான நாரதர் ஒரு யாகம் செய்யணும்னு ஆசைப்படுறாரு. அந்த யாகத்தில் ஒரு ஆட்டுக்கடா ஒன்று உருவாகி வருது. அது பயங்கர சக்தியுள்ள ஆடாக இருக்குது. அது கத்துனாலே 10 இடி ஒன்றா விழுந்த மாதிரி உலகமே அதிர்ந்து போகுது. அது நடந்து போனாலே பூகம்பம் வந்த மாதிரி 7 உலகமும் கிடுகிடுன்னு நடுங்குது. அந்த ராட்சச ஆடு யாருக்கும் கட்டுப்படாமல் எல்லா உலகத்துக்கும் பயணம் செய்யுது. போகிற இடத்தையெல்லாம் ரொம்ப துவம்சம் பண்ணி அட்டகாசம் பண்ணுது. இந்த ராட்சச ஆட்டை பார்த்து எல்லா மிருகங்களும் பயந்து ஓடுது. இதனாலேயே இது எங்கே போனாலும் ஒரே கலவரமாக இருக்குது. மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள்னு எல்லாரையுமே ஒரு வழி பண்ணுது அந்த ராட்சச ஆடு. எல்லா இடத்துக்கும் போயிட்டு கடைசியாக வைகுண்டத்துக்கு வந்துடுது. அங்கே வந்து மகாவிஷ்ணுவோட பக்தர்களை அந்த ஆடு ரொம்ப துன்புறுத்துது. எல்லா தேவர்களும் பயந்து சிவபெருமான்கிட்ட முறையிடலான்னு கிளம்பி வராங்க. சிவபெருமான் இருக்கிற அந்த மாளிகைக்கு முன்னாடி முருகப்பெருமானும் அவரோட நண்பர்களான 9 நவவீரர்களும் அங்கே விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது இந்திரன் வந்து முருகப்பெருமான் சொல்கிறான், மகாபிரபு ஒரு பிரச்சனை, நாரதர் ஒரு யாகம் பண்ணார். இந்த யாகத்தில் மகா சக்தி உள்ள ஒரு ஆடு ஒன்று உருவாகிச்சு. அது யாருக்கும் கட்டுப்படாமல் எல்லாருக்கும் ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு அலையுது. அதனால தான் சிவபெருமான்கிட்ட முறையிடலான்னு வந்தோம் அப்படின்னு இந்திரன் சொன்ன உடனே முருகப்பெருமான், இந்த சின்ன விஷயத்துக்கெலாம் எதுக்கு எங்கள் அப்பா கிட்ட போகணும், இதை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு தன்னோட நண்பனான வீரபாகு கிட்ட, வீரபாகு போய் அந்த ஆட்டுக்கடாவை இங்கே இழுத்துட்டு வா, அது என்ன செய்யுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. வீரபாகுவும் அங்கேருந்து கிளம்பி அந்த ஆட்டுக்கடாவை தேடி போகிறாரு வைகுண்டத்துக்கு. வைகுண்டமே ஒரே கலவரமாக இருக்குது. அந்த ஆட்டை பார்த்து பயந்து அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்காங்க மக்கள்லாம். வீரபாகு அந்த ஆட்டுக்கடாவோட 2 கொம்பையும் பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு வந்துடுறாரு முருகப்பெருமான்கிட்ட. முருகப்பெருமான் அந்த ஆட்டு மேலே ஏறி உட்காந்து அந்த ஆட்டோட இஷ்டத்துக்கு ஓட விடுறாரு. அதுவும் கொஞ்ச நேரத்துக்கு வேகமாக ஓடுது அங்கேயும் இங்கேயும். ஆனால் அதுக்கு மேலே அதால் முருகப்பெருமானோட வெயிட்டை தாங்க முடியல. ரொம்ப டயர்டாகி வாயிலெல்லாம் நுர தள்ளிடுது. வேர்த்து விறுவிறுத்து கீழ் மூச்சு மேல் மூச்சு வாங்குது அந்த ஆட்டுக்கு. அந்த ஆட்டோட ஆணவம் திமிரு எல்லாம் அடங்கி முருகப்பெருமானை வணங்கி வழிபடுது. இப்போது அதோட மனசுக்குள்ளே அமைதியும் பக்தியும் மட்டும்தான் இருக்குது. அந்த ஆட்டோட பக்தியை பார்த்த முருகப்பெருமான் அந்த ஆட்டையே தனக்கு வாகனமாக வச்சுக்கிட்டாரு.
ஒரு ஆட்டுக்கே அதோட பக்தியை பார்த்து அதுக்கு அருள் புரிகிற முருகப்பெருமான் தினமும் அவரை வணங்குற பக்தர்களுக்கு அருள் வழங்க மாட்டாரா என்ன? அக்னி புத்திரரான முருகப்பெருமான் அந்த தெய்வீக ஆட்டுக்கடாவை அடக்குனதுனால அந்த நாள்லேருந்து அவருக்கு மேஷ வாகனர் அப்படிங்கிற பேரும் அவருக்கு கிடைச்சிது. நாரதரை கூப்பிடுற முருகப்பெருமான், நாரதரே, உங்களோட யாகத்தால் தான் எனக்கு ஒரு நல்ல வாகனம் கிடச்சிருக்கு. பாதியிலே நின்று போன உங்கள் யாகத்தை தொடர்ந்து செய்யுங்க, 100 யாகங்கள் செஞ்ச பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அவருக்கு ஆசி கூறி அனுப்புகிறாரு. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் பிரம்மதேவர் சிவபெருமானை நேரில் பார்த்து வணங்குறதுக்காக கைலாய மலைக்கு வர்றாரு. சிவபெருமான் மாளிகையோட வாசலில் முருகப்பெருமான் தன்னோட நண்பர்களோட விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. அப்போது அந்த பக்கமாக பிரம்மா வர்றதை பார்த்த முருகப்பெருமான் பிரம்மாவோட ஞானத்தை கவர்ந்துடுறாரு. அதனால் முருகப்பெருமான் தான் பரம்பொருள் அப்படிங்கிற அந்த எண்ணமே அவருக்கு இல்லாமல் போயிடுது பிரம்மதேவருக்கு. சிவபெருமானோட அரண்மனைக்குள்ளே போயிட்டு சிவபெருமானை வழிபட்டுட்டு திரும்ப வர்றாரு பிரம்மதேவர். வாசலில் விளையாண்டுக்கிட்டு இருந்த முருகப்பெருமானை கண்டுக்காமல் போகிறாரு பிரம்மதேவர். இதனால் முருகப்பெருமானுக்கு கோபம் வந்துருச்சு. பிரம்மாவை பார்த்து நீ யார் அப்படின்னு கேட்குறாரு முருகப்பெருமான். அடுத்த பாகத்தில் விரைவில் சந்திப்போம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.